திருவாரூர் மாவட்டத்தில் நெல் அறுவடை தொடங்கியுள்ள நிலையில் நேரடி கொள்முதல் நிலையங்களை அரசு உடனடியாக திறக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் அளவிற்கு ஆழ்துளை கிணற்று நீரை பயன்படுத்தி விவசாயிகள் கோடை நெல் சாகுபடியில் ஈடுபட்டனர். தற்போது அறுவடை பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் கொள்முதல் நிலையங்கள் முழுவதுமாக திறக்கப்படாததால் நெல் மூட்டைகளை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இதனால் அறுவடை நடைபெறும் பகுதிகளிலேயே கொள்முதல் நிலையங்களை மாவட்ட நிர்வாகம் அமைத்து நேரடியாக நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டிபிசி அந்தந்த ஊரில் எங்கெங்கே தேவையோ அங்கங்கே திறக்கணும்னு உங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப தூரத்தில் இருந்தால் ஒரு டிரான்ஸ்போர்ட்டை கொண்டு போய் ராவும் பகலுமாக படுத்து அங்கே எங்களுக்கு ரொம்ப அவல நிலையாக இருக்குது. எங்களுக்கு உடனடியாக டிபிசியை அந்தந்த ஏரியாவை அங்கங்கே கேட்டு எங்கே தேவையோ திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் உடனே அங்கங்கே டிபிசியை திறக்கணும்னு தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பருவம் தவறி பெய்த கோடை மழையின் காரணமாக சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு இதுவரை எந்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை என அவர்கள் தெரிவித்தனர். கொள்முதல் நிலையங்களும் திறக்கப்படவில்லை என்றால் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும் என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.